அந்த வீதியில் ராமநாமத்தை சங்கீர்த்தனமாக பாடியபடி பஜனை குழு ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதில் ஈடுபாடில்லாத ஒரு இளைஞனை கண்ட ஒரு ஞானி அவருக்கு ராமநாமத்தை உபதேசித்து, இந்த நாமத்தை ஒருபோதும் விற்காதே, அதை ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு முறையாவது சொல்லிப்பார் என்று கூறினார். அவனும் ஒரே ஒரு முறை ஆத்மார்த்தமாக ராமநாமத்தை உச்சரித்தான். அதன் பிறகு அவன் அதை உச்சரிக்கவில்லை. கால ஓட்டத்தில் அவன் இறந்து போனான். யமலோகத்திலிருந்து வந்த தூதர்கள் அவனது ஆத்மாவை கொண்டு போய் யமதர்மனின் முன்பாக நிறுத்தினர். யமதர்மன் அவனுடைய பாவ புண்ணிய கணக்கை பரிசீலித்து பார்த்தார். பின்னர், நீ உன் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டும் ராமநாமத்தை உச்சரித்திருக்கிறாய், அதற்கு என்ன வேண்டுமோ அதை கேள் என்றார். அப்போது இந்த நாமத்தை ஒருபோதும் விற்காதே என்று ஞானி சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. உடனே அவன் இன்னது வேண்டும் என்று கேட்காமல், ராமநாமத்திற்கு நீங்கள் என்ன தர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை தாருங்கள் என்றான். திகைத்து போன யமதர்மன் ராமநாமத்திற்கு நாம் எப்படி மதிப்பு போடுவது என்று நினைத்து, இந்த விஷயத்தை இந்திரனிடம் கொண்டு போகலாம், என்னோடு வா என்றார். அதற்கு அவன், நான் வருவதென்றால் பல்லக்கில் தான் வருவேன், அத்துடன் பல்லக்கு தூக்குபவர்களில் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றான். ராமநாமத்திற்கு மதிப்பிட்டு சொல்லும் வரை அவன் சொன்னதை செய்துதான் ஆக வேண்டும் என்பதால் யமதர்மன் அதற்கு ஒப்புக்கொண்டார். அவனை பல்லக்கில் உட்கார வைத்து சுமந்து கொண்டு இந்திரனிடம் போனார். இந்திரனோ, ராமநாமத்தை என்னால் எடை போட முடியாது, பிரம்மதேவரிடம் கேட்போம் வாருங்கள் என்றார். யமதர்மனோடு இந்திரனும் சேர்ந்து பல்லக்கு தூக்கினால்தான் வருவேன் என்று மீண்டும் அவன் நிபந்தனை விதித்தான். அதற்கு இந்திரனும் ஒப்புக்கொண்டான். பல்லக்கை சுமந்து கொண்டு பிரம்மாவிடம் சென்றனர். அவரும் ராமநாம மகிமை சொல்ல என்னால் ஆகாது, வைகுண்டம் போய் அந்த பரம்பொருளையே கேட்கலாம் வாருங்கள் என்று சொல்ல அவரும் பல்லக்கு சுமக்கும்படி ஆயிற்று. அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று, இந்த பல்லக்கில் இருக்கும் ஆன்மா ஒரு முறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறது, அதற்காக இவனுக்கு என்ன புண்ணியம் என்பதை தாங்கள் தான் கூற வேண்டும், எங்களால் முடியவில்லை என்றனர். இந்த ஆன்மாவை பல்லக்கில் வைத்து நீங்கள் எல்லோரும் சுமந்து வருகிறீர்களே, இதிலிருந்து ராமநாம மகிமை தெரியவில்லையா என்று கூறி பல்லக்கில் இருந்த ஆன்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டார் மகாவிஷ்ணு. எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் சொல்வதற்கு தகுதி படைத்த நாமம் இது. சொன்னாலும் கேட்டாலும் பலன் உண்டு. வாயார சொல்லி மனமாற நினைத்து செவிக்குளிர கேட்டு இன்புறுவோம் ராமநாமத்தை. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.